இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நட்சத்திரங்களையும் விண்மீன் தொகுதி கூட்டங்களையும் பற்றி மட்டும்தான், ராசி ஜாதகம் பற்றி கிடையாது. This is unsigned. கன்னி ராசி நேயர்களே, Virgo constellation இல்லைனா வெர்ஜின் constellation சொல்லுவாங்க. கன்னி ராசி நட்சத்திர தொகுதியை உங்களால் வானத்தில் கொஞ்சம் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். காரணம், இன்டர்நேஷனல் அஸ்ட்ரானமிக்கல் யூனியன் டெசிக்னேட் பண்ணியிருக்கக்கூடிய 88 விண்மீன் தொகுதி கூட்டத்தில் இது ரெண்டாவது மிக பெருசு. அண்ட் 12 ராசி நட்சத்திரங்களோட அந்த விண்மீன் தொகுதி இருக்குல்ல, அதில் இதுதான் முதலிடம். இதுதான் மிகப்பெரிய விண்மீன் தொகுதி கூட்டம் சொல்லப்படுறது. ஒரு பெரிய வானத்தோட ஏரியாவை வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணியிருக்கேன். அண்ட் சூரியன் அதிக நேரம் தங்கக்கூடிய ஒரு இடமாவும் இந்த தொகுதி கூட்டம் தான் அமைஞ்சிருக்க மாதிரி தெரியுது. ஏப்ரல், மே, ஜூன் இந்த மாதங்களில் உங்களால் தெளிவாகவே இந்த நட்சத்திர கூட்டத்தை வானத்தில் பார்க்க முடியும். என்னதான் பெரிய ஒரு ஏரியாவை இது கவர் பண்ணி இருந்தாலும் எனக்கு இது கொஞ்சம் கண்டுபிடிக்கிறது கஷ்டமான விஷயம்தான். ஏன்னா அதை டைரெக்டாக ஃபாலோ பண்ணி கண்டுபிடிக்கவே முடியாது. லியோவுக்கு பக்கத்தில் இருந்தாலும் இந்த நட்சத்திர கூட்டத்தோட நட்சத்திரங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்பவே டிம்மானது. வெறும் கண்களால் இதுதான் இந்த நட்சத்திரம்னு சொல்லி உங்களால் பிரித்து பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் இது அந்த நட்சத்திர கூட்டத்தோட பேருக்கேற்ற உருவத்தை ஒத்து இல்லை. அதாவது சிம்ம ராசி கான்ஸ்டலேஷன் அந்த விண்மீன் தொகுதி பார்க்கறதுக்கு சிங்கம் போலவே இருக்கும். ஆனால் இந்த கன்னி ராசியை பார்க்கறதுக்கு பெண் போல இருக்காது. அதனாலே கொஞ்சம் கண்டுபிடிக்கிறது கஷ்டம்தான். பட் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும்னு தோணுது. இதை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பிக் டிப்பர் அப்படின்னு சொல்லப்படுற அர்சா மேஜர் ஆஸ்ட்ரிஸை தான் நோட் பண்ணணும். இதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு ட்ரெபிசாய்டிக்கல் ஃபார்மில் இருக்கும், அதுக்குன்னு ஒரு வாலுமே இருக்கும். இந்த வாலை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா போட்டிஸ் கான்ஸ்டலேஷன் கிட்ட போகும். பார்க்கறதுக்கு ஒரு அம்பு போலவே இது உங்களுக்கு தெரியும். போட்டிஸ் கான்ஸ்டலேஷனோட மிக முக்கியமான பிரகாசமான ஸ்டார் தான் ஆக்டரஸ். ஆரஞ்சு கலர் நட்சத்திரம். இதை கண்டிப்பாக உங்களால் மிஸ்ஸே பண்ண முடியாது. ஸோ பிக் டிப்பர்லேருந்து அப்படியே ஆர்கரஸ் வந்தீங்கன்னா ஆர்கரஸ்க்கு கீழேயே இந்த Virgo கான்ஸ்டலேஷனோட பிரகாசமான நட்சத்திரமான ஸ்பைக்காக இருக்கும். ஸோ பிக் டிப்பரோட அந்த வாலை ஃபாலோ பண்ணி ஆக்டர்ஸை கண்டுபிடிச்சி அதன் மூலியமாக தான் இந்த கான்ஸ்டலேஷனை உங்களால் ஃபாலோ பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. பட் நீங்கள் டேரெக்டாகவே ஆக்டர்ஸை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அது பிரச்சனை இல்லை. அதே மாதிரி லியோவை பார்க்கும்போது அந்த ரெகுலஸ் நட்சத்திரம் இருக்குல்ல, அதிலிருந்து நேரடியாக ஒரு கோடை போட்டிங்கன்னா அதன் வழியாகவும் உங்களால் இந்த நட்சத்திர கூட்டத்தை கண்டுபிடிக்க முடியும். முக்கியமாக இந்த கூட்டத்தில் இருக்க பிரகாசமான நட்சத்திரமான ஸ்பைக்காவை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அங்கேருந்து இந்த விண்மீன் தொகுதியை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இது ஒரு பெரிய இடத்த வானத்தில் அடைச்சிருக்க அந்த சமயத்தில் எந்த நட்சத்திரம் எந்த இடத்துக்கு போதுங்க கண்டுபிடிக்கிறது கஷ்டம்தான். பெரிய கான்ஸ்டலேஷனோட பிரச்சனையே இதுதாங்க. பார்க்கறதுக்கு பெண் போலலாம் இருக்காது. பட் நீங்கள் அந்த இடுப்பாகவும் கீழே இருக்க அந்த நட்சத்திரங்களோட அந்த ஜாயிண்ட்டை காலாகவும் மேலே இருக்க அந்த நட்சத்திரத்தை கையாகவும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சோஃபாலேயோ இல்லை ஒரு சேர்லேயோ சாஞ்சிட்டு இருக்க மாதிரி ஒரு எஃபெக்ட் உங்களுக்கு கிரியேட் ஆகலாம். நீங்களே பார்த்து சொல்லுங்கள், பார்க்கறதுக்கு பெண் போல இருக்காங்களா இல்லையா? இதுக்கு பின்னாடி கிரேக்க மித்தாலஜியில் ஒரு பெரிய கதையே இருக்குங்க. கிரேக்கத்தோட விவசாயத்தின் கடவுள் தான் டெமிட்டர். அவங்களுக்கு இருக்க ஒரே ஒரு பொண்ணு பெர்செஃபோனி. அவங்க வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அப்போ தான் அண்டர் கிரவுண்ட் நரகத்தின் கடவுளான ஹேடிஸ் பெர்செஃபோனி மேலே ஒரு சின்ன கண்ணு வைக்கிறான். அவளை மயக்கி ஏமாற்றி தன்னுடைய நரகத்துக்கே கூட்டிகிட்டு போயிடுறான். தான் பொண்ணை அரக்கன் ஒருத்தன் இந்த மாதிரி ஏமாற்றி நரகத்துக்கே கூட்டிகிட்டு போயிட்டான், மற்ற எந்த கடவுளும் எந்த வேலையுமே செய்யாமல் அமைதியாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி கடுப்பான டெமெட்டிஸ் தன்னுடைய அந்த கொடுக்கும் கைகளை நிறுத்திட்டான். அதாவது அவள் கடுப்பான அந்த சமயத்தில் இவதான விவசாயத்தின் கடவுள், அந்த நாட்டில் இருந்த விவசாயம் தொழில் அப்படியே படுத்துருச்சு. ஒருவேளை அரிசி கூட கிடைக்காம எல்லாருமே பசி பஞ்சம் பட்டினியோட வாழ ஆரம்பிச்சாங்க. இந்த தடுக்காகணும்னு சொல்லி அப்போ தான் ஜூஸ் இறங்கி வந்து ஹேடிஸ் கூட ஒரு சின்ன டீலிங்கை போட்டு, இங்கே பாருமா, ஹேடிஸோட பேசி என்னால் இதை தான் கன்வின்ஸ் பண்ண முடிஞ்சது. பர்செஃபனே 6 மாதம் அண்டர் வேர்ல்டில் நரகத்தில் இருப்பான், மிச்சம் 6 மாதம் உன் கூட அந்த பூமியில் இருப்பான். என்னால் இவ்வளோ தான் பண்ண முடியும்னு சொல்ல டிமிட்ரிஸும் அதுக்கு அக்செப்ட் பண்ணிடுறாங்க. பர்செஃபனே டிமிட்ரிஸ் கூட இருக்க அந்த 6 மாதம் தான் வசந்த காலமும் கோடை காலமும் விளைச்சல் அதிகமாக இருக்கும். அவங்க அண்டர் கிரவுண்டுக்கு போயிடுவாங்க. அந்த 6 மாதம் தான் இலையுதிர் காலமும் குளிர்காலமும். ஸோ பர்செஃபனே எப்போல்லாம் வானத்தில் தெரிகிறாங்களோ, அந்த கான்ஸ்டலேஷன் தெரியுதோ, அப்போல்லாம் கோடை காலமும் வசந்த காலமும் பூமியில் நிலைச்சிருக்குன்னு அர்த்தம். ஸோ அக்ரிகல்ச்சர் விவசாயத்துக்கு ஏற்ற நாட்கள், ஏற்ற பருவ காலங்கள். அந்த பர்செஃபனே தான் வேர்ஜின்னு சொல்லுவாங்க. அவங்கள எப்போதுமே கையில் நீங்கள் ஒரு கோதுமை கட்டோடையோ இல்லை நெல் கட்டையோட தான் பார்ப்பீங்க. அக்ரிகல்ச்சர் ஆரம்பிச்சிருச்சு, இல்லை அக்ரிகல்ச்சருக்கு ஏற்ற மாதங்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடறதுக்காகவே இந்த virgo கான்ஸ்டலேஷனை காலகாலமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. கிரேக்கத்தில் மட்டும் இல்லைங்க, எகிப்தில் இந்த கான்ஸ்டலேஷன் வானத்தில் தெரியும் போது தான் நைல் நதியில் வெள்ளம் பெருக்கெடுக்கும். அப்படி இருக்கும்போது தான் உங்களால் விவசாயமே பண்ண முடியும் எகிப்தில். இந்தியாலையுமே இதை அக்ரிகல்ச்சர் கூட தான் செட் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ பழங்காலம் தொட்டே virgo constellation வானத்தில் தெரிஞ்சால் விவசாயம் செழிக்குங்கிறது ஒரு கான்செப்ட்டுங்க. இந்த virgo கான்ஸ்டலேஷனோட பிரகாசமான நட்சத்திரம் தான் ஸ்பைக்கா. நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது ஒரே நட்சத்திரம் போல தான் தெரியும். ஆனால் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அது ஒரு பைனரி ஸ்டார். வானத்தில் அந்த நட்சத்திரத்தை உங்களால் மிஸ்ஸே பண்ண முடியாது. 15வது பிரகாசமான நட்சத்திரம். இந்த கூட்டத்தில் இருக்க 2 நட்சத்திரங்களுமே ப்ளூ ஸ்டார்ஸ் தான். நம்ம பூமியிலிருந்து 250 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. ஸ்பைக்கா ஏ நம்ம சூரியனோட 7 மடங்கு பெருசு, 11 மடங்கு அதிக நிறைய இருக்குது சூரியனோட கம்பேர் பண்ணும்போது. சூரியனோட பிரகாசமானதும் அதிக வெப்பத்தையும் பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தக்கூடியது. இந்த ஸ்பைக்கா பி இல்லைன்னா ஆல்ஃபா வெர்ஜினிஸ் பிங்கிறது சூரியனை விட 3 மடங்கு பெருசு, 7 மடங்கு அதிக நிறை இருக்குது. இந்த ஸ்பைக்கா ஏ, ஸ்பைக்கா பி இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வெறும் 0.25 அஸ்ட்ரானமிக்கல் யூனிட்டால தான் பிரிக்கப்பட்டிருக்கு. அதாவது ரொம்ப பக்கத்து பக்கத்தில் இருக்குன்னு அர்த்தம். ரெண்டுமே 4 நாட்களுக்கு ஒரு முறை தன்னை தனியாக வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வந்துக்கும். ஸோ மிக பிரம்மாண்டமான நட்சத்திரம் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்களா. இந்த நட்சத்திரத்தை தான் இந்தியர்கள், தமிழர்கள் சித்திரை நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்களா? இதுதான் அந்த சித்திரை நட்சத்திரம். அது வெர்ஜின் virgo கான்ஸ்டலேஷனில் தான் இருக்குது. இதுக்கப்புறம் பிரகாசமான நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஜாப்ஜிவா பீட்டா வெர்ஜினிஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம பூமியிலிருந்து 35 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. இது வேரியபிளாக இருக்க அந்த சமயத்தில் இதோடைய இன்டென்சிட்டிங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். அதை தொடர்ந்து பொழிமா, இது ஒரு பைனரி ஸ்டார். பூமியிலிருந்து 38 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்குது. இதுக்கப்புறம் பிரைட்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிம்மாக ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கப்புறம் இருக்க நட்சத்திரங்களை பிரைட்னஸோட கம்பேர் பண்ணி உங்களால் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த நட்சத்திரங்களை தாண்டி இந்த கான்ஸ்டலேஷனில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் தான் virgo கிளஸ்டர். இது வரைக்கும் கணக்கெடுப்பின்படி 2000க்கும் அதிகமான கேலக்சிஸ் இந்த கிளஸ்டரில் இருக்கதா கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. நம்ம பூமியிலிருந்து 58 மில்லியன் ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கக்கூடிய இந்த virgo கிளஸ்டருக்குள்ள நாமளும் ஒரு பகுதினா உங்களால் நம்ப முடியுதா? ஐ மீன் டேரெக்டாக அந்த virgo கிளஸ்டரோட ஒரு பகுதி கிடையாது, இது கூடவே சேர்ந்த virgo சூப்பர் கிளஸ்டரோட ஒரு பகுதி தான் இந்த மில்கி வே கேலக்சியே. ஸோ இந்த கன்னி ராசிக்கும் மில்கி வேக்கும் நம்மளுக்குமே அதிக லிங்க் இருக்குது. ஸோ நீங்கள் space இல் சுற்றிட்டு இருக்கும்போது உங்ககிட்ட அட்ரஸ்னு யாராவது கேட்டால் virgo super cluster Milky Way எர்த்துன்னு தான் சொல்கிறோம். நாமளும் அதில் ஒரு பகுதியாக இருக்கோம்ல.
இது வரைக்கும் கணக்கெடுப்பின்படியே இந்த Virgo கிளஸ்டருக்குள்ளே 2000க்கும் அதிகமான கேலக்சிஸ் இருக்கான். அதில் நம்ம நூற்றுக்கணக்கான கேலக்சிஸை அப்சர்வ் பண்ணியிருக்கோம். இன்னும் நிறைய புதஞ்சு கிடக்குதுங்க. இதுக்குள்ளே இருக்க ஒரு கேலக்ஸியோட பிளாக் ஹோலை தான் நம்ம ஃபோட்டோ எடுத்தோம். M87, Messier 87. இந்த கேலக்ஸியோட மையப்பகுதியில் இருக்க அந்த பிளாக் ஹோலை தான் நம்ம ஆராய்ச்சியாளர்கள் முதல் முதல் புகைப்படமே எடுத்திருக்காங்க. இந்த சூப்பர் கிளஸ்டர் கேலக்சிஸ் அண்ட் இந்த கான்ஸ்டலேஷனுக்குள்ளே இருக்க அந்த நட்சத்திரங்களோட எண்ணிக்கை மட்டும் 1 ட்ரில்லியன் இருக்குமா? 1 ட்ரில்லியன், பில்லியன் கிடையாது, ட்ரில்லியன். அப்போ அந்த நட்சத்திரங்களுக்கு சொந்தமான கிரகங்கள் எத்தனை இருக்குன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. சொல்ல முடியாதுங்க. நம்ம எதிர்காலத்தில் கண்டுபிடிக்கக்கூடிய ஏலியன்ஸும் பாசிபிளி Virgo கான்ஸ்டலேஷன்லேருந்தே வரலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான குவேசாரும் இந்த கான்ஸ்டலேஷனுக்குள்ளே தான் இருக்குது. 3C273. நம்ம பூமியிலிருந்து கிட்டத்தட்ட 250 கோடி ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கக்கூடிய இந்த குவேசார் நம்ம பூமிக்கு வரத்துக்கான ஒரு பாதையாகவும் செயல்படுது. இந்த குவேசாருங்கிறத தாண்டி பிளேசாருங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோலோட லிங்க் ஆகி இருக்கக்கூடிய ஒரு குவேசாருங்க இது. வழக்கமாக குட்டியாக தான் இருக்கும் நிறைய குவேசார், பட் இது பெருசாக இருக்கும் சான்சஸ் அதிகம். இந்த Virgo கான்ஸ்டலேஷனுக்குள்ளே ஏகப்பட்ட விதவிதமான பட்டர்ஃப்ளை கேலக்சிஸ் இருக்குது. அதாவது ரெண்டு கேலக்ஸி ஒன்றா மோதக்கூடிய அந்த மாதிரி நிறைய கேலக்சிஸ் இருக்கான். அதே மாதிரி நிறைய பேரிங் ஆஃப் கேலக்ஸியும் இருக்குன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இங்கே இருக்கக்கூடிய ஐஸ் கேலக்ஸி வானத்தில் ரெண்டு கண்கள் போல் தெரியுதுல, ஸோ ரெண்டுமே பார்டு கேலக்ஸி பக்கத்து பக்கத்தில் இருக்குது. இந்த மாதிரி எண்ணில் அடங்காத ஏகப்பட்ட அதிசயங்களையும் மர்மங்களையும் இந்த Virgo constellation கன்னிராசி நட்சத்திர தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஒழிச்சு வச்சிருக்குன்னு சொல்லணும். அவ்வளோ அழகான பிரம்மாண்டமான ஒரு நட்சத்திர கூட்டம். ஏப்ரல், மே, ஜூனில் தெளிவாக தெரியும். செக் பண்ணி பாருங்கள். This is Unsigned signing off.